அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன், என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கார். madhampatty rangaraj அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதுக்காக தான் நான் வந்து அந்த போஸ்ட்லாம் போடுறேன். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். என்னை பற்றி தப்பாக எழுதுகிற எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த குழந்தையோட சாபம் சும்மா விடாது. உங்கள் வீட்லேயும் வந்து ஒரு பெண் இருப்பாங்க, நாளைக்கு அவங்களுக்கு பாதிப்பு இது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னன்னா வந்து மீடியாவில் வந்து எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி எழுதுறீங்க. அது ஆக்சுவலி தவறான இன்ஃபர்மேஷன். அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 2 இயர்ஸாக என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே வந்து நான் உள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆச்சுது. பட் எனக்கு பாசிட்டிவான ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. கமிஷனர் ஆஃபீஸில் 20 டேஸ் பிஃபோர் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து அது எந்த ஆக்ஷனும் எடுக்கலன்னு சொல்லிட்டு ரிமைண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. நான் வந்து இப்போவும் ஸ்ட்ராங்காக தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், அப்பவும் சொன்னதான் இப்போவும் சொல்கிறேன், என் குழந்தைக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போய் நான் ஃபைட் பண்ணுவேன். கமிஷனர் ஆஃபீஸில் 20 டேஸ் பிஃபோர் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து அது எந்த ஆக்ஷனும் எடுக்கலன்னு சொல்லிட்டு ரிமைண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே. உள்ளே வந்து கூப்பிட்டு கேட்டாங்க. ஸோ கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதுக்கான ஆக்ஷனை வந்து எடுக்கிறேன்னு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
இன்னைக்கு என்ன கம்ப்ளைண்ட், இன்னைக்கு என்ன
என்னென்ன கேள்விலாம் உங்ககிட்ட கேட்டாங்க? எதுக்கு ஒரு 6 மணி நேரம் ஸ்டேஷன்ல உங்களோட உடல்நிலை தெரியும், நீங்க கேரிங்கா இருப்பீங்கன்னு தெரிஞ்சுமா எதுக்கு 6 மணி நேரம் ஒரு போலீஸ் புகார் அளிக்க ஏன் இவ்வளவு நேரம் அவங்க?
ஏன்னா ஃபுல் டீட்டெயில்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ 2 இயர்ஸாக வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணியிருக்கோம். அங்கே அது 2 இயர்ஸாக என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே வந்து நான் உள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆச்சுது. பட் எனக்கு பாசிட்டிவான ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க கண்டிப்பாக.
என்னென்ன மாதிரியான ஆதாரங்கள்?
அதை நான் இப்போ சொல்ல முடியாது.
வீடியோல ஆதாரம்.
சாரி, அது எதுவும் நான் வந்து இது பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நான் ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறேன். என்னன்னா வந்து மீடியாவில் வந்து எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி எழுதுறீங்க. அது ஆக்சுவலி தவறான இன்ஃபர்மேஷன். அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, 2 இயர்ஸ் ஆச்சு. ஸோ நீங்கள் அதை மாற்றி எழுதுறீங்க. ஸோ ஒரு நியூஸ் தெரிஞ்சதுன்னா அதை கரெக்டாக எழுதுங்க. ஏன்னா அது பாதி ரீச் ஆகுது, பாதி வந்து தப்பாக வந்து இதாகுது.
நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா மேடம் உங்க மேரேஜ்?
ஸோ அதனால வந்து அது வந்து இதாகுது. அண்ட் ஒன் மோர் திங், யூடியூப்ல பேசுகிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டா அவளை என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி நீங்கள் எழுதுறீங்க. அது வந்து ஆக்சுவலி நான் இல்லை, இன்னைக்கு நான் வெளியே வந்துட்டேன். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய பெண்களுக்கு வந்து இதாகும்போது அவங்க ஏன் இப்போல்லாம் வெளியே வர மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த மாதிரி யூடியூப்ல வந்து நீங்கள் வந்து தப்பாக எழுதுறதும், உங்களோட இதுக்காக வந்து நீங்கள் ஒரு கண்டென்ட் எழுதுறதும் இதெல்லாம் வந்து இதாக இருக்குது. அண்ட் மோரோவர், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். என்னை பற்றி தப்பாக எழுதுகிற எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த குழந்தையோட சாபம் சும்மா விடாது. உங்கள் வீட்லேயும் வந்து ஒரு பெண் இருப்பாங்க. நாளைக்கு அவங்களுக்கு பாதிப்பு இது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி எழுதாதீங்க. அது ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஹர்ட் ஆகுது. உண்மை தெரிஞ்சால் மட்டும் எழுதுங்க, இல்லைன்னா எழுதாதீங்க. அண்ட் ஒரு பொண்ணை பற்றி அவ்வளோ சொல்கிறீங்க, ஏன் ஒரு ஆணை பற்றி ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
மேடம், இன்னைக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட்ல முக்கியத்துவமா என்ன மென்ஷன் பண்ணிருக்கீங்க? அதுல என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க மேடம்?
கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் இங்கே வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் எடுத்து இது பண்ணுறாங்க. அவர் மேலே சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்ல,
மேடம்,
நீங்க உங்க
நீங்க
அவங்க நடத்தின விசாரணை உங்களுக்கு திருப்திகரமா இருந்துச்சு?
மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா மேடம்?
6 மணி நேரம்.
எஸ்.
இல்ல, உங்க மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா?
இல்லை,
இல்ல, அது எப்படி மேடம் சரியா இருக்கும்? முதல்ல அவர் ஒரு மேரேஜ் பண்ணிருக்காரு.
நீங்கள் என்னன்னா என்ன மட்டுமே எல்லாமே கேள்வி கேட்குறீங்க.
இல்ல மேடம், நான் உங்களை அவர் வரும்போது தான் அவரை கேட்க முடியும்.
இல்லை, இவர் இப்போ வந்து இப்போ என் ஹஸ்பண்ட் madhampatty rangaraj நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு போறாரு. நேற்று கூட ஈவெண்ட்ல இருந்தாரு, சென்னையில தான் இருக்காரு. ஏன் அவரை எந்த மீடியாவும் ரீச் பண்ண மாட்டேங்கிறீங்க? எந்த மீடியாவும் வந்து அவரை வந்து எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
உங்க சைடு இருக்கக்கூடிய
நான் வெளியே வந்தாலும் என்னை வந்து அத்தனை மீடியா சரௌண்ட் பண்றீங்க, கேள்வி கேட்குறீங்க. பட் ஏன் அவரை வந்து தப்பு பண்றவங்க வந்து இதுவா சுத்துறாங்க? ஆனா அதனால
நீங்க மேரேஜ் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க இல்லையா?
பாதிக்கப்பட்ட பெண்ணு தானே அதுக்கு ஆன்சரபிளா இருக்கு.
இல்ல கரெக்ட் மேடம், அதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
இப்ப வெளியே எழுதுறதும் அப்படித்தானே எழுதுறாங்க.
மேரேஜ் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க இல்லையா? ஏற்கனவே அவர் ஒரு மேரேஜ் பண்ணிருக்காரு.
அதுதான் நான் தெளிவா சொல்லிட்டேன், என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்கார்.
மேடம், இப்போ உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல?
மேடம், புகார் அளித்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது த்ரெட்டனோ இல்ல அவர்கிட்ட இருந்து போன் ஏதாவது வந்துச்சா கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லி அந்த மாதிரி ஏதாவது?
புரியல.
நீங்க புகார் அளித்த பின்புக்கு உங்களுக்கு ஏதாவது பின் வாங்க சொல்லி த்ரெட்டன் வந்துச்சா? இல்ல அவர்கிட்ட இருந்து உங்ககிட்ட ஏதாவது போன் வந்துச்சா, ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல எதனா
எனக்கு யாருமே அப்ரோச் பண்ணல. பட் என்னோட குழந்தைக்கு த்ரெட்டன் வர மாதிரி நான் கேள்விப்பட்டேன். பட் அதுக்கான ப்ரொடெக்ஷனை வந்து கண்டிப்பாக வந்து அஃபிஷியலாக எடுப்பாங்க.
மேடம்
சொல்லிருக்கீங்களா மேடம்?
போலீஸ்ல இந்த மாதிரி என் குழந்தைக்கு
என்னது?
திரும்ப விசாரணை கூப்பிட்டுருக்காங்க.
என்ன இல்லைங்க, இனிமேல் அவரை கூப்பிடுவாங்க.
மேடம், இப்போ உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, இது போல நீங்க அந்த பிராண்டையே கொச்சப்படுத்துறீங்க, அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும்.
நான் எந்த கொச்சப்படுத்தலையே. நான் என்ன எப்படி
இல்ல, உங்க மேல எப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்டேன். உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, நீங்க வந்து அந்த பிராண்டு மேல வந்து உங்க நஷ்டஈடு வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க, நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து இப்போவும் ஸ்ட்ராங்காக தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், அப்பவும் சொன்னதான் இப்போவும் சொல்வேன், என் குழந்தைக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போய் நான் ஃபைட் பண்ணுவேன். இது வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை. அது வந்து அவர் வந்து அப்படியே அதை வந்து இது பண்ணிட்டு அவர் மாட்டுக்கு வெளியே ஜாலியாக சுற்றலாம். ஆனால் நான் ஃபைட் பண்ணுவேன், கடைசி வரைக்கும் நான் வந்து ஃபைட் பண்ணுவேன். இந்த ரைட்ஸ்க்காக நான் வந்து ஃபைட் பண்ணுவேன். அது வந்து என்னை வந்து அவங்க வந்து கேஸ் போட்டாங்க, அதனால நான் வந்து இதாயிட்டேன்லாம் இல்லை, நான் வந்து போல்டாக ஃபேஸ் பண்ணுவேன்.
அந்த கேஸை ஃபேஸ் பண்றீங்களா மேடம்? அது என்ன மாதிரி போயிட்டு இருக்கு?
ஆமாம், பண்ணிட்டு தானே இருக்கேன். அதான் அவங்க வந்து அந்த கம்பெனி ஹேஷ்டேக் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் ஃபைட் பண்ணுறேன்.
தொடர்ந்து போடுவீங்கன்னு சொல்றீங்களா எப்படி?
தொடர்ந்து போடுவேன்லாம் நான் சொல்லலை. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதுக்காக தான் நான் வந்து அந்த போஸ்ட்லாம் போடுறேன். மற்றபடி அவருக்கும் எனக்கும் வந்து நான் அவரை பழி வாங்கணும் அதெல்லாம் என்னோட இன்டென்ஷன் கிடையாது. அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணம் பண்ணி 2 இயர்ஸ் ஆகுது. இப்போ குழந்தை இருக்குது. நான் 7.5 மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். இந்த குழந்தை இப்போ நான் வந்து இந்த சூழ்நிலையிலும் நான் வந்து என்னோட ப்ரெக்னென்சியை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேனா, இல்லை நான் இந்த மாதிரி வந்து உட்காந்து நான் வந்து இது பண்ணுவேன், நீங்களே சொல்லுங்கள். எனக்கும் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ட்ராமா தான். ஸோ அதையும் நான் ஃபேஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி வந்துட்டு தான் இருக்கேன்.
உங்களை மிரட்டுறதுக்காக மேடம், உங்களை மிரட்டுவதற்காக இந்த கேஸ் போட்டுருக்காங்க பாக்குறீங்களா?
மேடம் லாஸ்ட் யூடியூப்ல பல்வேறு விமர்சனங்கள் வச்சுட்டு வராங்க. நீங்க உங்களை பத்தி தப்பா பேசுறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அவங்க நீங்க அவரோட இருந்த புகைப்படங்களை வச்சு ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கீங்க சமூக வலைதளத்துல. இதெல்லாம் பார்த்துமே யாரும் கேள்வி கேட்க முன் வரல ரங்கராஜ் மேல.
அது நீங்கள் தான் நான் அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல, எதனால அவர் மேல விமர்சனம் பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க? நீங்க எல்லா ஆதாரத்தையும் வெளியிட்டிருக்கீங்க.
ஜென்ரலாகவே வந்து ஒரு பொண்ணு வந்து தான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. நான் இல்லை, எப்போவுமே பாதிக்கப்பட்ட பொண்ணு தான் வந்து அவங்க வந்து ப்ளேம் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கேளுங்க, அவர் வெளியே வருவார், ஈவெண்ட்ஸில் தான் இருக்காரு.
நான் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க மேலேயே பிளேம் பண்றாங்க. காவல்துறை அதே மாதிரி உள்ளதான் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
ஏன்னா நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் அவங்க என்ன சைடில் என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்க. அடுத்து இப்போ வந்து மாதம்பட்டி ரங்கராஜை கூப்பிட்டு விசாரிப்பாங்க.
பேர் போட்டிருக்காங்களா?
ஆமாம், கண்டிப்பாக எஃப்ஐஆர் போடுவாங்க,
போடுவாங்களா?
போட்டிருக்காங்களா?
போடுவாங்க, போடுவாங்க.
என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறீங்க?
ஏன்னா இன்னைக்கு தான் நான் கொடுத்துருக்கேன், என்னோட சைட்லேருந்து என்கொயரி நடந்திருக்கு.
உங்க என்ன கேட்டிருக்கீங்க?
ஸோ கண்டிப்பாக அவர் மேலே எஃப்ஐஆர் போடுவாங்க.
ஸ்டேட்மெண்ட் எழுத்துப்பூர்வமா கொடுத்துருக்கீங்களா?
ரெண்டுமே கொடுத்துருக்கேன். Thank you ma'am, thanks for your support.
மைக்கில் வரோம்.